மனித உரிமை மீறல ஜாதி சண்டையில வந்து நிக்குது. ஊர் பக்கம் எத்தனை தலித்தை வந்து பார்த்துட்டு இருக்குமே, ட்ரெஸ் இல்லாம சுத்த விட்டுக்கிறாங்க. அப்பெல்லாம் மனித உரிமை வரலையா? நம்ம ஊர்ல பக்கத்து ஊர்ல ஜாதி சண்டை நடந்துக்குது, நம்ம ஊர் பக்கத்து ஊர்ல மத சண்டை நடந்துக்குது, அப்பெல்லாம் மனித உரிமை உனக்கு வரலையா? அடுத்த தெருவுல ஒரு எண்ணத்தை அழிச்சுட்டு இருக்குமே, ஒரு எண்ணத்தையே நம்ம வந்து ஊரை விட்டு வெளியே தான் தங்க வச்சிருக்கோம். ஒரு இனத்தையே கொண்டு போய் ஊரை விட்டு வெளியே கிட்டத்தட்ட 15,000 20,000 வருஷமா வாழ்ந்து இன்னைக்கும் ஹைவேல டிராவல் பண்ணும்போது காலனி நம்ம வச்சுட்டு இருக்கோம். நம்ம மனித உரிமையை இது பண்ணல, அது நம்ம பார்ட் ஆஃப் லைஃப் ஆகிட்டோம். மற்ற மனித உரிமையை பத்தி பேசுங்கிறோம். உன் மனித உரிமை என்ன ஆச்சு? கொண்டு போய் அந்த காலனில இருக்கிறவங்களை கொண்டு போயிட்டு மேஜர் சிட்டில நடுவுல நீ வாழ விட்டு பார்க்கலாம். தஞ்சாவூருக்கு நடுவுலையோ திருநெல்வேலிக்கு நடுவுலையோ மதுரைக்கு நடுவுல வாழ விட்டுருங்க பார்க்கலாம். அந்த காலனி காலனியா தானே இருக்குது. இது மனித உரிமை தெரியலையா? நான் ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து தூரல் நின்று போச்சு, ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. காவேரியுடைய ஒரு சப் பிரான்ச்சுக்கு பக்கத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. Full crowd. 1981 ஒரு பொணம் மிதந்துன்னு வருது அந்த காவேரியில. ரொம்ப தூரத்துல பாக்குறேன். நான் மட்டும் பார்த்துனே இருக்கிறேன், பார்த்துனே இருக்கிறேன். மிதந்து வந்து கரெக்டா ஷூட் பண்ற இடத்துல வந்து நின்றுச்சு. கிட்டத்தட்ட 10 போலீஸ்காரங்கிறாங்க, ஒண்ணுமே கண்டுக்கவே இல்லை. நான் கேட்கறேன், நான் கிட்டத்தட்ட பார்த்துட்டு இருக்கேன், அது 4 நாள் அங்கிருந்து மிதந்து வந்துட்டு இருக்குது அப்படின்னா, அது யாருக்கா சார் யாராவது தலித் பொண்ணை வந்து ரேப் பண்ணி தூக்கி கொன்னு போட்டுட்டு இருப்பாங்க, அது அப்படியே கடல்ல போய் சேர்ந்துடும். இவ்வளவு சர்வசாதாரணமா சொல்றோம். நம்ம மனித உரிமையை பத்தி பேசுறோமா? எந்த முகத்தை வச்சு மனித உரிமையை பத்தி பேசுறோம்? ஒரு ஒரு காலனியை நான் கிராஸ் பண்ணும்போது கார்ல நான் பாக்குறது, அடடா ஹியூமன் ரைட்ஸை மிஸ் பண்ணிட்டு இருக்கானுங்களே, ஸ்கிப் பண்ணிட்டு இருக்காங்களே, அது மனித உரிமை.